ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அவல் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அவல் தோசை செய்வதற்கு 2 டம்ளர் அவல் எடுத்துக்கணும், 2 டம்ளர் பச்சரிசி மாவு, 2 டம்ளர் ரவை. வேணும்னா வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என் பசங்களுக்கு வெஜிடபிள் பிடிக்காது. அதனால் நான் வந்து வெறும் பச்சை மிளகா, கொஞ்சோண்டு சீரகம், 2 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான குடமிளகா போட்டும் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது உண்மையாக அருமையான தோசை ஃப்ரெண்ட்ஸ். இது சத்தான தோசையும் ஹெல்த்தியான தோசை. இந்த தோசைக்கு வந்து அவல் தோசைன்னு சொல்லலாம், அவல் ஊத்தாப்பம்னு சொல்லலாம், அவல் அடைன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சொல்லப்போனால் அது அடை கணக்காக தான் இருக்கும். இதுக்கு தொட்டுக்கு என்ன வைக்கலாம்னா தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சும்மாவே சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டிருக்கோம். அதனால் வந்து நம்ம சும்மாவே பிச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம ஊத்தாப்பம் மாதிரி தான் ஊற்ற முடியும். கொஞ்சம் இழுத்து ஊற்றுனோம்னா எடுக்கிறப்ப பிஞ்சு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதை சுட்டு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன அவல்னா வெள்ளை அவல் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இது சிவப்பு அவல். இந்த சிவப்பு அவல் வந்து ரொம்ப சத்து உள்ளது. இது செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. அதனால தான் இந்த சிவப்பு அவலை வச்சு தோசை சுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளை அவல் வச்சு பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து சத்து தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை விட காட்டிலும் இந்த சிவப்பு அவல் வந்து ரொம்ப சத்து உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறேன், இந்த அவல் வச்சு செஞ்சு கொடுங்க. இதான் விரும்பி சாப்பிடுவாங்க. அவல்னாலே என் பசங்க சாப்பிடவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் யோசித்து யோசித்து அவங்களுக்கு எதுனாலும் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சரி இந்த மாதிரி பண்ணால் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு செய்கிறப்ப என் பையன் சொன்னான், நான் சாப்பிட மாட்டேம்மா, சுடாதீங்க சுடாதீங்கன்னு. ஆனால் சுட்டதுக்கப்புறம் மொதல் ஆளாக வந்து அவங்க தான் சாப்பிட்டாங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா குழந்தைங்க தானே நம்மளுக்கு முக்கியம். அதனால் நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியில் பாருங்கள், என் பையன் சுட்டிருக்கான், அதை சொல்ல மறந்துட்டேன். குட்டி குட்டி தோசையாக சுட்டு வச்சுருக்கான் பாருங்கள். அது அவன் சுட்ட தோசை. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனல் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்கள், நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவன் சுட்ட தோசையை பாருங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.